அண்மை செய்தி. தொடர் விடுமுறையை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகளில் மூன்று மடங்கு கட்டணம் உயர்வானது ஏற்பட்டிருக்கிறது. ஆம்னி பேருந்துகளில் கட்டண கொள்ளை நடைபெற்று வருவதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து நெல்லைக்கு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து நெல்லைக்கு செல்ல ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாக இருந்த கட்டணம் தற்போது இரண்டு மடங்கு உயர்ந்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் அவரிடம் கேட்கலாம். சரவணகுமார், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. சென்னையிலிருந்து மதுரை, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, நாகர்கோவில் ஆகிய தென் மாவட்டங்களில் வரக்கூடிய ஆம்னி பேருந்துகளின் இந்த கட்டணமானது தற்பொழுது இரண்டு மடங்கு வரை அதிகமாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் சாதாரண நாட்களில் அறுநூத்தி ஐம்பது இருநூறு ரூபாய் முதல் இருந்த அந்த ஆம்னி பேருந்து கட்டணம் தற்பொழுது சென்னையிலிருந்து நெல்லைக்கு அதிகபட்சமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், அதாவது நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து விற்பனை செய்யப்படுவதாக பயணிகள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது வார இறுதி நாட்கள் மற்றும் இந்த விடுமுறை தினத்தை முன்னிட்டு இந்த ஆம்னி பேருந்து கட்டணமானது இரண்டு முதல் மூன்று மடங்கு வரை தற்போது அதிகரித்திருக்கிறது வந்து பயணிகளிடையே வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு பேருந்துகளில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் எண்ணூறு ரூபாய் முதல் விற்கக்கூடிய இந்த கட்டணம் வந்து தற்போது ஆம்னி பேருந்துகளில் நான்காயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுவது வந்து ஒட்டுமொத்த மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு வெளியூர் செல்வதற்காக முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகள் அனைவரிடமிருந்து ஆப்கள் மூலமாக முன்பதிவு செய்யப்படக்கூடிய இந்த கட்டணம் வந்து தற்போது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை நாம் மூவாயிரத்தி ஐநூறு முதல் நாலாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்வது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சென்னையிலிருந்து அதிகபட்சமாக நெல்லைக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாகவும், சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு அதே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் விற்பனை விற்பனையாகிறது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு நான்காயிரம் ரூபாய் வரை டிக்கெட்டான விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சாதாரண நாட்களில் எழுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு வரை விற்பனை செய்யப்பட்டிருந்த இந்த கட்டணம் வந்து தற்பொழுது நான்காயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவது வந்து ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பயணிகள் அனைவரும் ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். விடுமுறை நாட்கள் மற்றும் வார இறுதி வார இறுதி நாட்களில் பயண பயணத்திற்காக செல்லக்கூடிய பொதுமக்களிடம் அந்த ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளை வந்து அதிகரித்து வருகிற சூழலால் தமிழக அரசு விரைந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து பயணிகளும் தற்போது ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணகுமார்.